வனஜாபுரங்கிற ஊர்ல Anamika ரமேஷ்ங்கிற தம்பதி தன்னோட குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஹரிஷ் Anamika கிட்ட வந்தான். மம்மி, நாளைக்கு இண்டிபெண்டன்ஸ் டேல ஸ்கூல்ல எல்லாரையும் வீட்ல இருந்து ஸ்பெஷலா ஏதாவது எடுத்துட்டு வர சொன்னாங்க. என்னடா இது, எல்லா ஸ்கூல்லயும் கொடி ஏத்தி குழந்தைங்களுக்கு மிட்டாய் கொடுத்து அனுப்புவாங்க. உங்க ஸ்கூல்ல என்ன நம்ம கிட்டயே எதையாவது எடுத்துட்டு வர சொல்றாங்க? என்ன பத்தி தெரியாதா உங்களுக்கு? என்னதுமா, நீங்க ஒரு கஞ்ச பிசினாரி, எச்சு கையில கூட காக்கா ஓட்ட மாட்டீங்கன்னா? ஆமா ஆமா, அவங்களுக்கு எதுவும் இது தெரியாதே. அம்மாவை பத்தி அவங்களுக்கு என்ன தெரிய போகுது? இந்த விஷயத்த நம்ம நாளைக்கு ஸ்கூல்ல போய் சொல்லலாம் அப்படின்னு சொன்னதும் Anamika க்கு கோவம் வந்துருச்சு. சமீபத்துல உனக்கு வாய் கொஞ்சம் கூடிடுச்சு, சின்னவங்க பெரியவங்க இல்லாமன்னு பேசுற. நாளைக்கு நீங்க ஒன்னும் ஸ்கூலுக்கு போக வேண்டாம், வீட்லயே இருங்க அப்படின்னு Anamika சொன்னதும் குழந்தைங்க முடியாதுன்னு அழ ஆரம்பிச்சு அடம்பிடிச்சாங்க. அப்போ ஊர்ல இருந்து Anamika வோட மாமியார் சாரதா வந்தாங்க. வரும்போதே குழந்தைங்க அழுதாங்க. என்ன பசங்க ஒரே அடம் பிடிக்குதுங்க? ஒன்னும் இல்ல அத்த, நாளைக்கு ஸ்கூல்ல ஏதோ ஸ்பெஷலா செஞ்சு கொண்டு வர சொன்னாங்களாம். ஸ்பெஷல்னா நான் என்ன செய்யறது? அதானே, உன்கிட்ட ஸ்பெஷலா கேட்டாங்கன்னா முடியுமா? உனக்கு சமையல்னு ஏதாவது வந்தாதானே. பசங்களா, நான் வேணா உங்களுக்கு ஏதாவது செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னதும் Anamika நெஞ்சில இடியே இடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப டென்ஷனா படபடப்போட சொன்னா. அத்த, என்ன ஸ்பெஷல் செய்ய போறீங்க? அதுக்கு எவ்ளோ செலவாகும் தெரியுமா? ஆமா, என்ன செய்யலான்னு இருக்கீங்க நீங்க? உன் புத்தி எனக்கு தெரியுமே, அதனாலதான் விலை கம்மியா ரவா கேசரி செய்யலான்னு நினைச்சிருக்க மருமகளே. அதுவும் செலவு தானே, சரி ஏதோ ஒண்ணு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனா. அன்னைக்கு நாள் அப்படியே போச்சு. மறுநாள் மாமியார் ரவா கேசரி தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்திலேயே Anamika அவங்க தயார் பண்றத பாத்துக்கிட்டு இருந்தா. அவ பக்கத்துல நிக்கிறது மட்டும் இல்லாம இத செய்யாதீங்க அதை செய்யாதீங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. அத்த, நெய் அதிகமா ஊத்துறீங்க பாருங்க, சக்கரை கூட குறைங்க. முந்திரி பருப்புக்கு பதில் வேர்க்கடலை போடலாமா? சக்கரை சின்ன பசங்களுக்கு கொடுக்க கூடாதுல்ல? சக்கரைக்கு பதிலா வேற எதை போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு தொண தொணன்னு பேசிட்டு இருந்தா. மாமியாருக்கு கடுப்பா இருந்துச்சு. ஏ Anamika, முதல்ல இங்கிருந்து வெளிய போ. நீ மட்டும் இப்ப வெளிய போகல, இந்த சுட சுட கேசரி மூஞ்சுக்கு வரும். அவ்ளோலாம் வேண்டாம் அத்த, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகும்போது மனசுக்குள்ளேயே மாமியார திட்டிக்கிட்டே போனா. இவங்களுக்கு வயசாச்சே தவிர கொஞ்சம் கூட மூளையே இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே குழந்தைங்க கிட்ட வந்தா. குழந்தைங்க Anamika கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுங்க. என்ன பசங்களா, எல்லாரும் ஸ்கூல்ல விதவிதமான சாப்பாடு செஞ்சு கொண்டு வருவாங்கல்ல? ஸ்கூல்ல கூட ஏதாவது ஒண்ணு செய்வாங்க தானே?
ஆமா மம்மி, எங்க ஸ்கூல்ல மிட்டாய் கொடுப்பாங்க. எல்லாரும் ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொண்டு வருவாங்க. அத சாப்பிட நீங்க வர போறீங்களா என்ன? சிச்சி, அத சாப்பிட நான் எதுக்கு உங்க ஸ்கூலுக்கு வரப்போறேன்? நான் கொடி ஏத்துறத பாக்க வரேன். எதுக்குன்னா, நான் சின்ன பொண்ணா இருக்கும்போது ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 26 republic day க்கு எங்க ஸ்கூல்ல ஸ்பீச் கொடுப்பேன். இப்ப பெரியவளாயிட்டேன். உங்க ஸ்கூல்ல என்ன பண்ண போறீங்கன்னு பாக்க போறேன். அதனால தான் கேட்டேன் அப்படின்னு Anamika சொல்லும்போது குழந்தைங்க உள்ளுக்குள்ளேயே குசுகுசுன்னு பேசுனாங்க. என்னைக்கும் ஸ்கூலுக்கு வராத அம்மா இன்னைக்கு வரேன்னு சொல்றாங்கன்னா நமக்கு தெரியுமே, சமைக்கிறதெல்லாம் உட்காந்து சாப்பிட தான் வராங்க. நீங்க என்ன பேசுறீங்கன்னு என் காதுல விழுதுடா. நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். சரிம்மா, நீங்களும் வாங்க அப்படின்னு சொன்னாங்க குழந்தைங்க. Anamika வும் சரின்னு சொன்னா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் மாமியார் கேசரிய கொண்டு வந்து தந்தாங்க. குழந்தைங்க அதை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு Anamika வோட ஸ்கூலுக்கு போனாங்க. அங்க கொடி ஏத்தத்துக்கு எல்லாரும் தயாரா இருந்தாங்க. Anamika மட்டும் குழந்தைங்களுக்காக எங்க சமைக்கிறாங்கன்னு பாத்துக்கிட்டே போனா. இப்படி தேடிட்டே போயிட்டு இருக்கும்போது நடுவுல பிரபாங்கிற ஒரு டீச்சர் வந்தாங்க. ஸ்பீச் கொடுக்க வந்த புது டீச்சர் நீங்க தானா? உங்களுக்காக தான் இவ்ளோ நேரம் காத்துக்கிட்டு இருந்தோம். இங்க என்ன பண்றீங்க? இந்தாங்க, என்ன பேசணும்னு இதுல எழுதியிருக்கு, அத பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபா டீச்சர் அங்கிருந்து போயிட்டாங்க. Anamika நான் டீச்சர் கிடையாது, பேரண்ட் அப்படின்னு சொல்ல வாய் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க போனதுனால Anamika அங்கிருந்து தப்பிக்க பார்த்தா. மறுபடியும் பிரபா டீச்சர் வந்தாங்க. அது இருக்கட்டும், உங்க பேர் என்னன்னு சொல்லலையே. என்னோட பேரு Anamika. டீச்சர், உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணுமே. ஐயோ, அத பத்தி அப்புறம் பேசலாங்க. இப்போ நீங்க ஸ்டேஜுக்கு போகிற நேரம் வந்துருச்சு. நீங்க பேசுனதுக்கு அப்புறம் தான் கொடியே ஏத்தணும். சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா போயிட்டாங்க. Anamika வுக்கு என்ன பண்றதுனே புரியல. அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருந்தா. அப்போ பவ்யா அந்த இடத்துக்கு வந்தா. Anamika கூப்பிட கூப்பிட பவ்யா காதுல வாங்காம போனா. பிரபா டீச்சர் ஸ்டேஜ்ல நின்னுக்கிட்டு Anamika வை கூப்பிட்டாங்க. Anamika பரபரப்பா அந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு ஸ்டேஜ் மேல ஏறுனா. அந்த பேப்பர்ல உள்ளத படிக்கலான்னு சொல்லி பேப்பரை திறந்து படிக்க ஆரம்பிச்சா. 1 கிலோ வெங்காயம், 1 கிலோ தக்காளி, 1 கிலோ பூண்டு, பச்சை மிளகா அப்படின்னு சொன்னதால அங்கிருந்த எல்லாரும் சிரிச்சாங்க. Anamika க்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பவ்யாவை பார்த்தா. அப்பதான் Anamika க்கு புரிஞ்சுது, பவ்யா வந்துட்டு போனா இல்லையா, அவ கையில இருந்த பேப்பரை அந்த கேப்ல மாத்திட்டு போயிட்டா. Anamika க்கு என்ன பண்றதுன்னு புரியல. ஐயையோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்றது? எல்லாரும் என்ன பாக்குறாங்களே, இந்த republic day அன்னைக்கு என் மானம் கப்பலேற போகுது. வாழ்க்கை முழுக்க இந்த republic டேவை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு நினைச்சா. தேவையில்லாம மத்தியான சாப்பாடு செலவை குறைக்கலான்னு சொல்லி இன்னும் 2 வேளைக்கு சாப்பாடு கொண்டு போலான்னு ஸ்கூலுக்கு வந்தேன். இப்ப இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சா. என்ன ஆச்சுங்க? என்ன ஆச்சு? ஏன் அப்படியே நிக்கிறீங்க? இப்ப ஏதாவது ஒண்ணு பேசலன்னா இவங்க என்ன விட மாட்டாங்க. கடவுளே, நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு ஏதோ சொல்ல வந்தா கரண்ட் போயிடுச்சு. அப்பதான் அவ பெருமூச்சு விட்டா.
டீச்சர், கரண்ட் போயிடுச்சு போல இருக்கு, நான் பேசுறது கேக்காதே. அதெல்லாம் பரவாயில்ல மேடம், ஜெனரேட்டர் ஆன் பண்றாங்க. என்ன விடவே மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க இருந்த ஆளு ஜெனரேட்டர் வேலை செய்யலன்னு பிரபா டீச்சர் கிட்ட சொன்னாரு. அதை கேட்ட Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கொடியை ஏத்தணும் இல்லையா டீச்சர்? முதல்ல கொடியை ஏத்துற வேலைய பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பிரபா டீச்சர் சரின்னு சொல்லி கொடியை ஏத்துனாங்க. பெரிய மனுஷங்க சேர்ந்து கொடி ஏத்துனாங்க. குழந்தைங்க எல்லாரும் மிட்டாய் சாப்பிட்டுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. பிரபா டீச்சர் republic day வை எதுக்கு கொண்டாடுறாங்க, நம்ம சுதந்திர வீரர்களை பத்தி ஒரு ஸ்பீச் கொடுத்தாங்க. மறுபடியும் Anamika அங்கிருந்து தப்பிச்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடு செய்யற இடத்துக்கு போனா. அங்க ஏற்கனவே சாப்பாடெல்லாம் வைக்கப்பட்டிருந்தது. அப்பா, இது எல்லாத்தையும் ஒரு டப்பால போட்டு மத்தியான சாப்பாடுக்கு எடுத்துட்டு போயிடலாம், சாயந்தரம் கூட எதுவும் செய்ய தேவையில்ல அப்படின்னு நினைச்சு யார் கண்ணிலையும் படாம எல்லாத்துலயும் கொஞ்சத்த டப்பால போட்டு பையில போட்டுக்கிட்டு போனா. அங்க ஸ்பீச் எல்லாம் ஆனதுக்கு அப்புறமா நவ்யா, பவ்யா, ஹரிஷ் இன்னும் சில குழந்தைங்கெல்லாம் சேர்த்து பிரபா டீச்சரோட சேர்ந்து சாப்பாடு கிட்ட வந்தாங்க. அங்க நிறைய உணவுப் பொருட்கள் காணாம போயிருந்தது. அங்க இருந்த Anamika குழந்தைங்களுக்கு இது எல்லாம் தன்னோட அம்மா வேலைதான்னு புரிஞ்சுது. அடடா, யாரோ குழந்தைங்க வந்து இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க போல இருக்கே, இங்க யாரும் காவலா நிக்காததுதான் அதுக்கு காரணம். டீச்சர், பெருசா கத்தாதீங்க, குழந்தைங்க காதுல விழுந்தா டிசப்பாயிண்ட் ஆவாங்க. இருக்கிறத எல்லாருக்கும் பிரிச்சு கொடுங்க. நல்ல யோசனை அப்படின்னு சொல்லி அந்த சாப்பாடை எல்லா குழந்தைங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்தாங்க. குழந்தைங்க எல்லாம் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு அவங்க அவங்க கிளாஸுக்கு போனாங்க. கிளாஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் குழந்தைங்க வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு போகும்போது Anamika எல்லாத்தையும் டேபிள்ல வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா. மம்மி, இது எல்லாத்தையும் ஸ்கூல்ல இருந்து தானே கொண்டு வந்தீங்க? இதெல்லாம் நீங்க தான் எடுத்துட்டு போனீங்கன்னு தெரிஞ்சா அசிங்கமா போயிருக்கோம்ல. என்னம்மா இது, நீங்க செஞ்சது சரியே இல்ல. இது எல்லாம் எவ்ளோ ருசியா இருக்கு தெரியுமா? மத்தியான சாப்பாடே இதுதான். வேணும்னா சாப்பிடுங்க, இல்ல பட்டினியாவே கடங்க. அதை கேட்டதும் என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்களும் உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. ஆனாலும் எனக்கு ஒரே ஒரு லட்டு தான் கிடைச்சது. அது ரொம்ப ருசியா இருந்தது. இப்ப 3-4 லட்டு சாப்பிடலாம்ல. அது மட்டும் இல்ல, எனக்கு கேசரி கொஞ்சம் தான் கிடைச்சது. இப்ப நான் நிறைய கேசரி சாப்பிடலாம். நான் சாப்பிட வெக்கப்பட்டு சரியாவே சாப்பிடல தெரியுமா? இப்ப என் இஷ்டத்துக்கு எவ்ளோ வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்னு எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு மாமியார் சாரதா வந்தாங்க. அது சரி, சரியா போச்சு. வரும்போது எல்லாரும் கோபமா வந்தீங்க, சாப்பாட்டை பார்த்ததும் எல்லாம் மறந்துருச்சு. அடியே மருமகளே, உன் கஞ்சத்தனத்துல குழந்தைங்களையும் மாத்திக்கிட்டு இருக்கியே. அத்தை, உண்மைய சொல்லட்டுமா? இப்படி செய்யக்கூடாதுன்னு எனக்கும் தெரியும். அதனால செய்யக்கூடாதுன்னு ரொம்ப மனதளவுல ஃபுல்லா தயாராகிதான் அங்க போனேன். ஆனா வழியில என் மூளையில ஏதோ ஒரு கோளாறு வந்துருச்சு. அதான் போனதும் பழைய புத்தி வந்துருச்சு. அவ தான் அப்படி இருக்கா. குட்டி பிசாசுகளா, நீங்களாவது கேட்டிருக்கணும்ல உங்கள.
அப்படின்னு துரத்த வந்தாங்க. அத பார்த்து குழந்தைங்க எழுந்திருச்சு ஓடிட்டாங்க. அத்த, இந்த சாப்பாடெல்லாம் சூப்பரா இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் republic day க்கு நீங்க இங்க வந்துருங்க. நம்ம குழந்தைங்க ஸ்கூல்ல விதவிதமான சமையலெல்லாம் செய்யறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் கையில உனக்கு இன்னைக்கு இருக்கு பூச அப்படின்னு ஒரு குச்சியை எடுத்தாங்க. அத பார்த்துட்டு Anamika ஓட ஆரம்பிச்சான். இப்படி கஞ்சத்தனத்தை வச்சுக்கிட்டு republic day வ சந்தோஷமா செலவு பண்ணலாம்னு நினைச்ச Anamika க்கு மாமியார் கையில அடிதான் கிடைச்சது. இப்படிப்பட்ட மாமியார் மருமக கதைகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணவும் காமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. சமயம் காலையில 7:30 ஆச்சு. ஹரிஷும் பவ்யாவும் புத்தியா வாசல்ல இருந்த கட்டல்ல உட்காந்து படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கூடையும் பணமும் எடுத்துக்கிட்டு மருமக Anamika அவங்க கிட்ட வந்தா. தம்பி ஹரிஷ், கொஞ்சம் மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வந்து படிக்கிறியாப்பா? இல்ல மம்மி, இன்னையில இருந்து எங்களுக்கு எக்ஸாம்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல, நாங்க படிச்சாகணுமே, நீங்களே போய் வாங்குங்க. இல்லடா கண்ணா, அம்மாக்கு நிறைய வேலை இருக்குல்ல, நான் வேலை பாத்துக்கிட்டு இருக்கேன். அதனால நீ போய் பெரிய பால் பாக்கெட், டீ பவுடர் வாங்கிட்டு வா, கூடவே 6 முட்டை, இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வாடா. உங்க பாட்டி எந்திரிக்கும் போது சுட சுட டீ போட்டு ரெடியா இருக்கணும். கொஞ்சம் போயிட்டு வாடா, நான் சொன்னதை வாங்கிட்டு வாடா. இப்ப என்னடானா எனக்கு வேலை விடுறீங்க. ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் வந்ததும் மார்க்கை எல்லாம் பார்த்துட்டு அப்பா எங்களை திட்டுவாரு. நான் போமாட்டேன்னா போமாட்டேன் தான். மம்மி, அந்த பணத்தையும் கூடையும் வச்சுட்டு போங்க. வீட்ல உள்ள மத்த வேலையெல்லாம் பாருங்க. நான் அண்ணா கிட்ட பேசி மளிகை கடைக்கு போயிட்டு வர சொல்றேன். ஏன்னா பாட்டி எந்திரிக்கும் போது கிச்சன் நீட்டா இருக்கணும்ல, அவங்களுக்கு தேவையான டீ கூட ரெடியா இருக்கணும். நீங்க போங்கம்மா. பொம்பளை புள்ள பொம்பளை புள்ளதான், அம்மாவோட மனச நல்லா புரிஞ்சிருக்க அப்படின்னு கூடைய கட்டில்ல வச்சுட்டு பணத்தை பவ்யா கிட்ட கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளார போனா. ஹரிஷ் தன்னோட தங்கச்சி பவ்யாவ கோவமா முறைச்சான். அண்ணா கோவப்படாதண்ணா, கொஞ்சம் நான் சொல்றத கேளு, அதுக்கப்புறமா நீ ஏன் என்ன பாராட்டுவ அப்படின்னு பவ்யா சொன்னதும் கொஞ்சம் கோபமா ஹரிஷ் சொன்னான். நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். உனக்கு எக் மேகி வேணுமா வேணாமா அப்படின்னு பவ்யா கேட்டதும் ஹரிஷ் ஜாலி ஆயிட்டான். அப்போ சந்தோஷமா, வேணும் தங்கச்சி. அப்படின்னா நீ இப்போ மளிகை கடைக்கு போகணும் அண்ணா. ஆனா இப்போ அம்மா நம்ம கிட்ட மேகி வாங்கிக்கோன்னு சொல்லவே இல்லையே. சொல்லலதான், உனக்கு ஒண்ணுமே புரியல போனா. இப்ப அம்மா சொல்லல, வாங்கிட்டு வந்தா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. சரி போ, எப்படியோ வாங்கிட்டு வந்துட்ட, செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி செஞ்சு தருவாங்க. நமக்கு தேவையானது எக் மேகி வந்துதா இல்லையா? நம்ம இந்த மாதிரி வேலை செய்வோன்னு தான் மம்மி கரெக்டா என்ன பொருள் வேணுமோ அதுக்கு பைசா தராங்க. இந்த இடத்துல தான் நம்ம யோசிக்கணும். எவ்ளோ யோசிச்சாலும் நமக்கு யாரும் ஃப்ரீயா மேகி தர மாட்டாங்களே. சுபத்ரா பாட்டி கொடுப்பாங்க அண்ணா. சுபத்ரா பாட்டி தருவாங்களா? எப்படிடி? இப்ப நீ கூடைய எடுத்துட்டு சுபத்ரா பாட்டி மளிகை கடைக்கு போகாம அப்படியே போய்கிட்டே இரு. சுபத்ரா பாட்டிக்கு அப்போ ஒரு டவுட் வரும். அவங்க உன்னை கூப்பிடுவாங்க. அப்ப நீ அங்க போய், இங்க இல்ல பார்வதி பாட்டியோட மளிகை கடைக்கு போறேன், அங்க ஒரு மேகி பாக்கெட்டு ஃப்ரீயா தரேன்னு சொன்னாங்கன்னு சொல்லு, அப்புறம் பாரு அப்படின்னு பவ்யா சொல்றதுக்குள்ள ஹரிஷ் சந்தோஷப்பட்டு, எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு, ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆகாது. நம்ம சொல்றத சுபத்ரா பாட்டி நல்லா நம்பி ஏமாறுவாங்க. அப்போ நீ என் மளிகை கடைக்கு தான் வரணும்னு சுபத்ரா பாட்டி நமக்கு மேகிய ஃப்ரீயா கொடுப்பாங்க. அவ்வளவுதானே? அவ்வளோதான் அண்ணா. வாவ், என் தங்கச்சி பாப்பாக்கு அப்படியே என்னோட மூளை வந்திருக்கே அப்படின்னு ஹரிஷ் சொன்னதும் பவ்யா சிரிச்சிட்டு இருந்தா. ஹரிஷ் கூடையை எடுத்துக்கிட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு சுபத்ராவோட மளிகை கடைய தாண்டி போய்கிட்டு இருந்தான். மளிகை கடையில நின்னுட்டு இருந்த சுபத்ரா பார்த்து, சாரதா பேரன் என் கடைக்கு வராம என்ன தாண்டி அந்த பார்வதி கிட்ட போறானே, நான் இங்க இருக்கிறது அவனுக்கு தெரியலையா என்ன அப்படின்னு ஹரிஷ கூப்பிட்டாங்க. ஹரிஷ் அந்த குரலை கேட்டு சுபத்ராவோட மளிகை கடைக்கு வந்துட்டு இருந்தான். பவ்யா சொன்ன பிளான் சக்சஸ் ஆக போகுதுன்னு உள்ளுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஏண்டா குட்ட பயலே, என் கடைய தாண்டி அந்த பார்வதி கடைக்கு ஏதாவது வாங்க போறியா? என்கிட்ட இல்லாதது அவகிட்ட இருக்கா? ஆமா பாட்டிமா அப்படின்னு ஹரிஷ் சொன்னதும் சுபத்ராக்கு கோவம் வந்துருச்சு. வழியிலேயே இருக்க ஏன் மளிகை கடைய விட்டுட்டு மூலையில இருக்க அந்த பார்வதி கடைக்கு போற, எதுக்குடாப்பா போற? என் கடையில தான் எல்லாமே இருக்கே. இருக்கு பாட்டி, ஆனா. ஆனா இல்ல ஆவனா இல்ல, சொல்லு, அந்த பார்வதி கிட்ட எதுக்குடா போற? அது அது வந்து அது. அடேய், கோவப்படுத்தாம சொல்லுடா. இங்க பாருடா தம்பி, உங்க வீட்ல எப்போ கடைக்கு அனுப்புனாலும் என் கடைக்கே தான் நீ வரணும், அப்படி வந்தா மேகி பாக்கெட்ட இலவசமா தரேன் அப்படின்னு சொன்னாங்க. என்னது, மேகி பாக்கெட்டு ஃப்ரீயா தரேன்னாலா? அப்படின்னா சரி சரி, நானும் உனக்கு இன்னையில இருந்து மேகி பாக்கெட் தரேன், நீ எப்பவும் என் கடைக்கு தான் வரணும். சரி சரி சொல்லு, உங்க அம்மா என்ன என்ன வாங்கிட்டு வர சொன்னா? முதல்ல மேகிய குடுங்க பாட்டி. அட வாலு பயல, என் பேச்சுல நம்பிக்கை இல்லையாடா உனக்கு? இந்தா அப்படின்னு ஒரு மேகி பாக்கெட்டை கொடுத்தாங்க. அத பார்த்து ஹரிஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்புறம் Anamika வாங்கிட்டு வர சொன்னதெல்லாம் சொன்னான். சுபத்ரா எல்லாத்தையும் கொடுத்தாங்க. ஹரிஷ் எல்லாத்தையும் கூடையில வாங்கி போட்டுக்கிட்டு வந்தான். அப்போ Anamika பவ்யா கிட்ட வந்திருந்தா. என்னாச்சு பவ்யா, அண்ணன் போனானா இல்லையா? போனாமா, ஆனா இன்னும் வரல. என்ன மட்டும் அனுப்பியிருந்தா நான் எப்பயோ வாங்கிட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹரிஷ் வீட்டுக்கு வந்தான். கூடைய Anamika கிட்ட கொடுத்தான். Anamika அதுல இருந்த மேகி பாக்கெட்டை பார்த்து கோபமா ஹரிஷ பார்த்து கேட்டா, நான் உனக்கு கரெக்டா பணம் கொடுத்து அனுப்புனேனே, இந்த மேகி பாக்கெட் ஏதுடா? பணம் மறுபடியும் தரேன்னு சொல்லி வாங்குனியா?
இல்லம்மா அப்படின்னு பவ்யாவும் அவனும் பேசிக்கிட்டு இருந்தத அவகிட்ட சொன்னான். Anamika சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போனா. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் பவ்யா, இன்னொரு நாள் ஹரிஷ், ரெண்டு பேரும் அந்த பக்கம் பார்வதி கிட்ட, இந்த பக்கம் சுபத்ரா கிட்ட மாறி மாறி போய் சொல்லி மேகி பாக்கெட் வாங்குனாங்க. சாரதாக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது. குழந்தைங்க கிட்ட, என் புத்திசாலித்தனம் உங்ககிட்ட அப்படியே இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும், எப்ப பார்த்தாலும் அந்த எக்கு மேகிய வாங்கி சாப்பிடுறீங்களே, உங்களுக்கு அதுன்னா அவ்ளோ பிடிச்சிருக்கா? எங்களுக்கு மட்டும் இல்ல பாட்டிமா, எல்லாருக்குமே பிடிக்கும். நாங்க டெய்லி டவுன்ல இருந்து வருவோம்ல, டவுன்ல பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு எக் மேகி செஞ்சு விக்கிற வண்டி இருக்கு. அந்த வண்டி கிட்ட சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாரும் வருவாங்க, வந்து சாப்பிடுவாங்க. ஆமா பாட்டிமா, ஆட்டோல வரும்போது எங்களுக்கும் சாப்பிடணும் போல தோணும். ஆனா மம்மி தினமும் செய்ய மாட்டாங்கல்ல அப்படின்னு பவ்யா ரொம்ப சோகமா சொன்னா. இனிமேற்பட்டு தினமும் செஞ்சு தர சொல்றேம்மா, சரி போங்க போய் விளையாடுங்க அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைங்க அங்கிருந்து விளையாட போயிட்டாங்க. மருமகளே அப்படின்னு மாமியார் கூப்பிட்டதும் மருமக வேகமா வெளிய வந்தா. என்னாச்சு அத்த? பசங்க சொன்னதை கேட்டல்ல? கேட்டேன் அத்த. அப்புறம் ஏன் இன்னும் லேட் பண்ணிக்கிட்டு? நம்மளும் அந்த பஸ் ஸ்டாண்ட் கிட்ட போய் அந்த கடை எப்படி நடக்குதுன்னு பாத்துட்டு வருவோமா, வா கிளம்பி போலாம். சரிங்க அத்த, ஆனா அதுல ஒரு பிரச்சனை இருக்கு. பணத்தை பத்தி நீ ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். நம்ம இந்த பிசினஸ பண்ணினோம்னா சக்சஸ் ஆகுமா இல்லையான்னு நீ யோசனை பண்ணு. பணத்தை பத்தி நான் யோசனை பண்ணிக்கிறேன். கண்டிப்பா சக்சஸ் ஆகும் அத்த. இதுக்கு முன்னாடி ஆட்டோ ஒரு நாள் வரல, குழந்தைங்கள கூட்டிட்டு வர்றதுக்கு நான் போனேன். குழந்தைங்க அப்ப காட்டுனாங்க. குழந்தைங்க சொன்னது நிஜம்தான் அத்த. சின்னவங்க பெரியவங்கன்னு இல்லாம எல்லாரும் சுட சுட எக் மேகிய சாப்பிடுறாங்க. நீயும் போய் சாப்பிட்டுருக்கலாம்ல. அவங்க எப்படி பண்றாங்கன்னு தெரிஞ்சிருக்கும், நம்ம எப்படி செய்யணும்னு தெரிஞ்சிருக்கும், ஒரு யோசனையாவது வந்திருக்கும் இல்லையா? சாப்பிட்டேன் அத்த, பரவாயில்ல, நல்லாதான் செஞ்சிருக்காங்க. ஆனா நான் செஞ்ச அளவுக்கு நல்லா இல்ல அத்த. அது மட்டும் இல்லாம ஒரு முட்டை 6 ரூபா, சின்ன மேகி 5 ரூபா, மத்த சரக்கெல்லாம் சேர்த்து கலந்து போட்டு பார்த்தா 20 ரூபா வரைக்கும் வருது அத்த. அவங்க 30 ரூபாய்க்கு ஒரு பிளேட் விக்கிறாங்க, நம்ம 25 ரூபாய்க்கே அதை விப்போம். என்ன சொல்றீங்க? அப்படின்னா இந்த எக்கு மேகி வியாபாரத்தை செஞ்சா நமக்கும் வெற்றி கிடைக்கும் இல்லையா? நல்லா யோசிச்சு அடி எடுத்து வைப்போம் அத்த. நான் தான் சொல்றேன்ல Anamika. அப்படின்னா மாமியார் மருமக எக் மேகி வியாபாரத்தை ஆரம்பிக்கலாமா அத்த? ஆமா மருமகளே, என்னென்ன வேணுங்கிறத நீ எழுதி வையு. நான் சுபத்ரா கிட்ட போயிட்டு வரேன். சரிங்க அத்த, அதிக வட்டி மட்டும் வேண்டாம், பார்த்து பேசிட்டு வாங்க. அது கூடமா எனக்கு தெரியாது, அதையும் நீ தான் சொல்லணுமா அப்படின்னு சாரதா வீட்டை விட்டு வெளியே போனாங்க. 2 நாட்கள் போனதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல மாமியார் மருமகளின் எக் மேகி அப்படின்ற போர்டை வச்சுட்டு வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு.
அப்போ பிரசாத் ரமேஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து,
நாங்க எவ்ளோ சொல்லியும் கேக்காம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வியாபாரத்த ஆரம்பிச்சீங்க. இப்ப பாத்தீங்களா, நம்ம கடன்காரங்களா நிக்கிறோம்.
அப்படியெல்லாம் ஒன்னும் ஆகாதுங்க, நீங்க பாத்துக்கிட்டே இருங்க. புதுசுங்கறதால கொஞ்சம் அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதுக்குள்ள எங்கள இப்படி பயமுறுத்துறது சரியா இல்லங்க. ஆமா மாமா, நீங்களும் அவரும் எங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பீங்கன்னு தான் நானும் அத்தையும் இந்த வியாபாரத்தையே ஆரம்பிச்சோம். இப்ப நீங்களே இப்படி பயந்தீங்கன்னா எப்படி?
அவரு பயப்படல Anamika, ஜாக்கிரதையா இருக்க சொல்றாரு. அவரு தான் பயப்படுறாரு. போட்ட எக் மேகி வியாபாரம் சக்சஸ் ஆகலன்னு, சுபத்ரா கிட்ட வாங்குன கடன் கடனாவே இருக்குன்னு.
சரி மருமகளே, எக் மேகிய எப்படியோ செஞ்சோம். இதுக்கு மேல நம்ம செய்யற மேகிய புது விதமா ஸ்பைசியா செய்வோம், சரியா? சரிங்க அத்த அப்படின்னு மாமியாரும் மருமகளும் தைரியமா முன் வந்தாங்க. நாட்கள் செல்ல செல்ல மாமியாரும் மருமகளும் ஆரம்பிச்ச எக் மேகி நூடுல்ஸ் வியாபாரம் ரொம்ப சக்சஸ் ஆச்சு. நிறைய பேரு இவங்களோட எக் மேகி நூடுல்ஸ சாப்பிடுறதுக்கு வந்தாங்க. எல்லாருக்குமே இவங்களோட மேகி நூடுல்ஸ் ருசி பிடிச்சதால தினந்தோறும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. நிறைய லாபம் வந்ததுனால மாமியாரும் மருமகளும் சந்தோஷமா இருந்தாங்க.